அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். முன்னால் சிந்தனையற்றிருந்து பின்னால் விழிப்படைந்து தெளிந்தவன் மேகத்திலிருந்து விடுபட்ட சந்திரனைப் போல் இந்த உலகை ஒளிபரச் செய்கிறான். இது முதற் பாடம். பாவத்தை நல்வினையால் மறைக்கும் ஒருவன் மேகத்திலிருந்து விடுபட்ட சந்திரனைப் போல் இந்த உலகை ஒளிபரச் செய்கிறான். இது இரண்டாம் பாடம். இருளே இவ்வுலகின் இயற்கை. இங்கு சிலரே உண்மையை காண முடியும். வலையிலிருந்து தப்பிய பறவைகள் போல சிலரே சொர்க்கம் செல்கின்றனர். இது மூன்றாவது பாடம். இந்த மூன்று பாடங்களுமே புத்த பகவான் வாழ்க்கையின் இலக்காக சொல்லுகின்ற அந்த நிர்வாணப் பேறு என்கின்ற மிகப்பெரிய விடுதலையை நோக்கி பயணப்பட வைக்கின்ற பாடங்கள். இன்றைய தினம் நிலவை நேராக பார்க்கிறீர்கள். அதனுடைய ஒளி எப்படி இரவிலே இந்த உலகை காணும்படியாக செய்கிறது, இருளை விலக்கி காணும்படியாக செய்கிறது என்பதை நேரடியாகவே இன்று பார்க்கிறீர்கள். அதே போல முன்னால் சிந்தனையற்றிருந்து பின்னால் விழிப்படைந்து தெளிந்தவன். முன்னாளில் சிந்தனையற்று தான் பெரும்பாலான மக்கள் இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையின் கடைசி வரை அந்த சிந்தனையும் பெறாமல் அப்படியே இருளிலேயே அவர்கள் வாழ்ந்து அவர்களுடைய வாழ்க்கை முடிந்துவிடும். பெரும்பாலான மக்கள் இப்படித்தான் வாழ்கிறார்கள். இதற்கு பெயர் சிந்தனையற்ற நிலை என்று பெயர். சாதாரணமாக சிந்தனை என்று நாம் சொல்லுகின்ற சிந்தனைக்கும் புத்த பகவானை போன்ற மகான்கள் ஞானியர்கள் சொல்லுகின்ற சிந்தனைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நாம் ஒரு உலகியல் கார காரியத்தை எப்படி திறம்பட செய்வது என்று சிந்தித்து செய்தால் அதன் பெயர் சிந்தனை என்று நாம் அவைகளை அப்படி எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் புத்த பகவானை போன்ற ஆன்மீகத்திலே உயர்ந்தவர்கள் சிந்தனை என்பதற்கு மிக உயர்ந்த பொருளை கொள்ளுகிறார்கள். அந்த உயர்ந்த நிலையில் உள்ள அந்த சிந்தனை அந்த சிந்தனை அற்று இருந்து, இதற்கு முன்னால் அந்த உயரிய சிந்தனை இல்லாமல் வாழ்க்கையில் இருந்தவர்கள் திடீரென்று பின்னால் விழிப்படைந்த தெளிந்து விட்டால், அப்படித்தானே புத்த பகவானுடைய வாழ்க்கையை கூட எடுத்துக்கொள்ளலாம். அவர் முதலிலே சுகபோகத்திலே மூழ்கி கிடக்கிறார். அவருடைய தந்தையார் பின்னாளில் இவர் ஞானியாகி விடுவார் என்று அந்த ஜோதிடர் சொன்னதனால் அவரை சுகபோகத்திலே மூழ்கி விடுகிறார். இளவரசனாக இருந்து சுகபோகத்தில் இருக்க வேண்டும் எப்படி என்றால் பார்த்து கொள்ளுங்கள். திடீரென்று அவருக்கு ஞானோதயம்லாம் வந்த பிறகு அதிலிருந்து விடுபட்டு விடுகிறார். அதை அதை கூட நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இதை போல நாமும் முன்னாளில் நாம் சிந்தனையற்று இருந்து பின்னால் நாம் விழிப்படைந்து தெளிந்து விட்டால் அப்பொழுது மேகத்திலிருந்து விடுபட்ட சந்திரனைப் போல் இந்த உலகை ஒளிபெற செய்வோம். அதைத்தான் உதாரணமாக இந்த முதல் பாடம் சொல்லுகிறது. இதே போல அடுத்த இரண்டாவது பாடம், பாவத்தை நல்வினையால் மறைக்கும் ஒருவன் மேகத்திலிருந்து விடுபட்ட சந்திரனைப் போல் இந்த உலகை ஒளிபெறச் செய்கிறான். இது எப்படி இருக்குது பாருங்க. பாவத்தை மறைக்க வேண்டும். எப்படி என்றால் நல்வினையால் மறைத்தல். பாவம் என்பது இருள இருள் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதை நல்வினை என்கின்ற சந்திரன் வந்தவுடன் இருள் விலகி அங்கிருக்கும் பொருள்கள் தெரிகின்றன. இதை போல நம்முடைய பாவங்களை நல்வினைகளை செய்து நாம் மறைத்து விட வேண்டும். அப்படி மறைத்து விட்டால், அதில் வெற்றி பெற்று விட்டால் அவனும் மேகத்திலிருந்து விடுபட்ட சந்திரனைப் போல் இந்த உலகை ஒளிபெற செய்கிறார். அதிகமாக விளக்கம் இதற்கு தேவைப்படாது இந்த இரண்டு பாடங்களிலுமே. மூன்றாவது பாடம், இருளே இவ்வுலகின் இயற்கை. இதுதான் முக்கியமான பாடம். இந்த உலகம் நாம் என்ன நினைக்கிறோம்? நிறைய படித்து பெரிய பெரிய பட்டங்களை வாங்கி பெரிய பதவியில் அமர்ந்து நிறைய சம்பாதித்து வசதியோடு ஒரு குடும்ப வாழ்க்கை அமைத்து கொண்டு வாழ்வதுதான் வாழ்க்கை. அதுதான் இயல்பாக இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்று பொதுவாக நினைத்து கொண்டு விடுகிறோம். ஆனால் அப்படி அதே விதமாக நாம் எண்ணியதை நாம் எட்டி பிடிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் அதே விதமாக இப்பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் அல்லவா, பெரிய பெரிய பதவிகளிலும் நிறைய சொத்து பத்துக்களை சம்பாதித்தும் வைத்து கொண்டு வாழ்கிறார்களே, அவர்களுடைய வாழ்க்கை அதுதான் நம்முடைய இலக்காக நினைக்கிறோம். அப்படியானால் அவர்களுடைய வாழ்க்கை ஒரு மேம்பட்ட வாழ்க்கையா? புத்த பகவானை போன்ற மகான்களுடைய பார்வையில் அந்த வாழ்க்கை ஒரு மிகவும் நாம் ஏற்றத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு உயரிய வாழ்க்கையா? இல்லை என்றால் எல்லாவற்றையும் துறந்து, இதை இயற்கையிலேயே அவர் இளவரசன் என்ற நிலையிலே அவர் வாழ்ந்திருந்த சுகபோகத்தை, இருக்கிற சுகபோகத்தையும் துறந்து விட்டு பிச்சை எடுத்து வாழ்ந்து அவர் பெற்ற தெளிவு அது உயர்வானதா?
என்றால் அந்த முதலில் சொன்ன அந்த வாழ்க்கை அது இருள் வாழ்க்கை. இருளே இவ்வுலகின் இயற்கை. இயற்கையாகவே இந்த உலக மக்கள் இருள் என்கின்ற, இருள் என்பது அறியாமைக்கே உதாரணமாக சொல்லப்படுகிறது. இருள் என்கின்ற அந்த அறியாமைகளை அறிவு என்று நினைத்து கொண்டு வாழ்கின்ற வாழ்க்கை. அவர்களைப் போலவே எதிர்த்த வீட்டுக்காரன், அவர்களைப் போல பக்கத்து வீட்டுக்காரன், அவர்களைப் போலவே ஒரு நாடு, ஒரு தேசம், மொத்த உலகம் வாழ்கிறது. கோடிக்கணக்கான மக்கள் வாழ்கிறார்கள். அந்த கோடிக்கணக்கான மக்களும் இவைகளை பெரிதாக எண்ணுகிறார்கள். அதனால் அது நடுவிலே நமக்கு நமக்கும் இவைகளெல்லாம் பெரிதாக தெரிகிறது. ஏன்னா சிறு வயதிலிருந்தே இவைகள் தான் நம் முன்னால் எடுத்துக்காட்டாக காட்டி வைக்கப்படுகின்றன. நம்முடைய பெற்றோர்களாலும் நம்முடைய ஆசிரியர்களாலும் நம்முடைய சுற்றத்தாலும் எல்லோரும் இவைகளைத்தான் பெரிதாக நம் முன்னால் காட்டுகிறார்கள். சமுதாயத்திலே இந்த வெற்றி பெற்றவர்கள் தான் பாராட்டுங்களும் மாலைகளும் குவிந்து அவர்கள் பின்னால் பெரிய கூட்டம் சென்று இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு இவை ஏதோ ஒரு பெரிய ஒரு இலக்கை எட்டி பிடித்து விட்ட ஒரு பெரிய வெற்றிகரமான வாழ்க்கையை போல ஒரு தோற்றம் ஏற்படுகிறது. அதனால் நாமும் அப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் புத்த பகவானைப் போல அந்த வாழ்க்கையை, இருந்த வாழ்க்கையை உதறிவிட்டு வந்தவர்களுக்கு ஏன் எந்த உண்மை புரிகிறதோ அந்த உண்மை, அந்த ஞானம், அதன் முன்னால் இவ்வளவு பெரிய வெற்றிகரமான வாழ்க்கையெல்லாம் கூட இருள் வாழ்க்கைதான். ஏனென்றால் அவர்கள் உலக சுகபோகத்திலே பெரிய அளவிலே அவர்கள் வெற்றி பெற்றிருக்கலாம். நாம் ஒரு சாதாரண ஒரு உணவு விடுதியிலே சாதாரண உணவு சாப்பிடுவோம். அவர்கள் ஐந்து நட்சத்திர ஹோட்டல், இன்னும் வெளிநாடு ஹோட்டல் என்றெல்லாம் சென்று அங்கு நிறைய ஆயிரக்கணக்கான பணம் செலவு செய்து ஆடம்பரமான உணவுகளை சாப்பிடுவார்கள். ஆனால் உலக வாழ்க்கையை பொறுத்தவரை பார்த்தால் இதற்கும் அதற்கும் நிறைய இருக்கிறது. ஆனால் அப்படி ஆடம்பர வாழ்க்கை சாப்பிட்டு கொண்டிருந்த ஒருவர் அதை உதறிவிட்டு பிச்சை எடுத்து கிடைத்ததை சாப்பிடுகிறார். ஏன் அப்படி? அவருக்கு என்ன பைத்தியமா? அவருக்கு பைத்தியமா இருந்து அவர் செய்வது தவறாக இருந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக மக்கள் கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன? இங்கு நாம் அவருடைய சிலையை வைத்து நான் உட்கார்ந்து பேச, நீங்கள் கேட்க, இதற்கான அவசியம் என்ன? அவருடைய வாழ்க்கை தவறான வாழ்க்கையாக இருந்தால் அதை எப்படி நாம் போற்றுவோம்? ஆனால் அவருடைய பார்வையிலே இதுதான் உண்மை, இதுதான் ஒளி. ஒளி என்பது வெளிச்சமாக உண்மையை நமக்கு உள்ளபடி காட்டுகின்ற வெளிச்சம். அதுதான் அந்த வாழ்க்கை, அதுதான் உண்மையாக ஒளி பொருந்திய சந்திரனைப் போல வாழ்க்கையை தவிர இருளே இவ்வுலகின் இயற்கை. இந்த உலக வாழ்க்கை என்னுடைய இயற்கை இருள்தான்.
அதுதான் முடிந்த முடிவான உண்மை. இங்கு சிலரே உண்மையை காண முடியும். ஏனென்றால் ஒரு சிலர் தான் புத்த பகவானை போல இருப்பதை உதறிவிட்டு உண்மையை தேடுகிறவர்கள். அவர்களும் எல்லோரும் கண்டுவிட்டார் என்று சொல்லிவிட முடியாது. அதனால் அதை அறுதியான ஒன்று என்று அறுதியிட்டு சொல்லுகிறார். இங்கு சிலரே உண்மையை காண முடியும். ஏனென்றால் வெறும் உதறுவது மட்டுமே போதாது, வெறுமனே துறப்பது மாத்திரமே போதாது, அதற்கு பிறகு எண்ணற்ற தகுதிகள் தேவைப்படுகின்றன. உண்மை பேச வேண்டும், உயிர்களிடத்தில் இரக்கமாக இருக்க வேண்டும், ஜபம் தபம் தியானம் இவைகளில் ஈடுபட வேண்டும். நான் உண்மை பொருள் எது என்று தெரிந்து கொள்வதற்கு தாகம், உண்மையிலேயே உள்ளத்தில் தாகம் இருக்க வேண்டும். செயற்கையாக இல்லாமல் இயற்கையிலேயே இருந்து இருக்க வேண்டும். எண்ணற்ற விஷயங்கள் இருக்கின்றன. எல்லாவற்றிலும் தேடினாலும் அவைகளை தேர்ந்த பிறகு அந்த உண்மை என்பது உண்மை பொருள் தெரிந்தவர்கள் அதிலும் யாரோ சிலர் தான் தெரிந்து கொள்கிறார்கள். கீதையிலும் கிருஷ்ண பரமாத்மாவும் இதை சொல்லுகிறார். கோடானு கோடி பேர்கள் எவரோ என்னை அறிய முயலுகிறார்கள், அவர்களோ யாரோ ஒரு சிலர் தான் என்னை உள்ளபடி அறிகிறார்கள்னு சொல்றார். அதே போல இந்த இடத்திலும் இருளே இந்த உலகின் இயற்கை, இங்கு சிலரே உண்மையை காண முடியும். அவர்கள் அப்படி உண்மையை கண்டவர்கள் வலையிலிருந்து தப்பிய பறவைகள் போல சிலரே சொர்க்கம் செல்லுகின்றனர். அந்த அந்த மாதிரி விடுபட்டு அந்த உண்மை கண்ட ஒரு சிலர் அவர்கள் வலையிலிருந்து ஒரு பறவைகளை வலை வைத்து பிடிக்கிறார்கள் அல்லவா, அந்த பறவை வலை வைத்து பிடித்து அது அதிலிருந்து விடுபட்டால் எவ்வளோ சந்தோஷமாக பறக்குமோ, அதே போல அந்த ஒரு சிலர் தான் வலையிலிருந்து தப்பிய பறவைகள் போல சிலரே சொர்க்கம் செல்லுகின்றனர் என்று இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். சொர்க்கம் என்றது மேல் உலகம், அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த மூன்று பாடங்களுமே நம்மை மீண்டும் இந்த உலகியல் கோட்பாடுகளை எல்லாம் நமக்கு சொல்லித்தரவில்லை. மீண்டும் இது விடுதலையை நோக்கி போ என்று மறைமுகமாக நம்மை உந்துகிறது என்றால் அதுதான் உயர்ந்த இலக்கு. உலக வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய வெற்றி பெற்றாலும் அது இருள் வாழ்க்கை, இருள் வாழ்க்கை தான் என்று வலியுறுத்துவதற்காக இவைகள் சொல்லப்படுகின்றன. நான் முன்பே சொன்னதைப் போல, உள்ள ஒவ்வொரு வகுப்பிலும் சொல்வதைப் போல, இந்த நிலையை, இந்த வலையிலிருந்து தப்பிய பறவைகள் போல விடுதலை அடைந்து செல்லுகின்ற அந்த நிலையை மீண்டும் சொல்கிறேன், வெறுமனே துறந்து விடுவது மாத்திரமே அந்த விடுதலை நிலை அல்ல. புத்த சமயமும் கெட்டு போய்விட்டது. அந்த புத்த மார்க்கத்தை எடுத்துக்கொண்டு அதனுடைய சம்பிரதாயத்தை கடைபிடித்து கொண்டு அந்த காவியை கட்டி கொண்டால் அவர்கள் உடனே விடுதலை பறவைகள் என்றெல்லாம் சொல்லிவிடலாம் முடியாது. அதை நிலையை எட்டி பிடிக்க வேண்டும். அந்த உள்ளம் அந்த இடத்துல விடுதலை பெற்று உயர்ந்து விட வேண்டும். அந்த ஆன்ம ஞானம் பெற வேண்டும். நிறைய அனுபவங்கள் இருக்கிறது. அது அந்த நிலை எட்டி பிடித்தவர்கள் தான் அது.
அதனால் இது இவ்வளவு பெரிய நிலைகளை எட்டி பிடித்த புத்த பகவான் பிராமணர் இல்லை. அதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். அது நிறைய வலியுறுத்த வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இவர்கள் இப்போ நிறைய சூழ்ச்சி செய்கிறார்கள். இவர்கள் உடனே இப்படி போனால் கோயில் கருவறை பூஜைக்கு பிறப்பினால் பிராமணனாக இருக்க வேண்டும் என்று போகிறார்கள். வெளிநாட்டுக்காரர்கள் விளக்கம் சொல்லும் பொழுது ஜாதி ஜாதி என்பது வாழும் விதத்தினால் தான் ஜாதி என்று அவர்களிடம் சொல்லி ஏமாற்றுகிறார்கள். அப்புறம் போக போக வாழும் விதத்தினால் புத்தர் தான் பிராமணர் என்று சொல்லி அதுக்கு பிறகு வாழும் விதத்தினால் என்பதை மெதுவாக அழித்துவிட்டு புத்தர் பிராமணர் நிறுத்தி நிறுத்திடுவான். என்ன வேணா செய்ய முடிகிறது அவரால். அவர்களால் கண்கூட பார்க்கிறேன். இதற்கு முன்னால் நான் பார்த்ததில்லை. இது ஒரு ஐந்து வருடங்களாக நான் நிறைய பார்க்கிறேன். அதனால் எனக்கு அது திடுக்கிடுகிறது. இவர்களிடம் ஏமாறாத இருக்க வேண்டும், மக்களை விழிப்புணர்வு செலுத்த வேண்டும். ஏனென்றால் அதில் பெரிய கெடுதி என்றால் மெது மெதுவாக பிராமணன் தான் இதையெல்லாம் எட்டி பிடிக்க வேண்டும் என்று சொல்லி பெரும்பான்மை சமுதாயமான Non-brahmin சமுதாயத்தை ஊக்கமிழக்க செய்து விடுகிறார்கள். அவர்களுடைய வருமானத்திற்காக, தொழில் பாதுகாப்பிற்காக அவர்கள் விளக்கம் கொடுக்க போய், ஆனால் உண்மையான இறைநிலைகள் ஞான நிலையை எட்டி பிடிப்பதற்கு தகுதி இருந்தும் அவர்களுடைய ஆர்வம் முளையிலேயே கிள்ளி எறியப்பட்டு விடுகிறது. ஆன்மீக ஆர்வம் முளையிலே கிள்ளி எறியப்பட்டு விடுகிறது. இதை சொன்னவர் இந்த பிறவி குருநாதர், எனது இந்த பிறவி குருநாதரான சதாசிவ பிரம்மேந்திரர் பிராமணர். அதனால்தான் அவர் தெளிவாக அதை அடித்தார். வருணம் இல்லை, ஆசிரம் இல்லை, தர்மம் இல்லை, ஒன்றும் இல்லை, அதில் மனிதன் அடிக்கின்ற கூத்துன்னு சொன்னார். அதுக்கிட்டலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி அதை தான் நானும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய நிலைமையில் இருக்கிறேன். இதில் பிராமணாதான்றதோ நான் அந்த மாதிரிலாம் இல்லை. வாழ் விதத்தினால் பிராமணன், அப்புறம் பிறப்பினால் பிராமணன், குழப்பிக்கொண்டே இருப்பார்கள். குழம்பிய குட்டையில் மீன் பிடிப்பார்கள், அவ்வளவுதான். ஆனால் நஷ்டம் பூரா நமக்குத்தான். வருகிற எண்ணற்ற விவேக உருவாகி இருக்க வேண்டிய பல நூறு விவேகானந்தர் இழந்து விட்டோம்னு சொல்றார் ஒரு பிரம்மஞானி. எவ்வளோ வருத்தத்தோட சொல்லியிருக்காரு பாரு. ஒரு விவேகானந்தருக்கே நம்ம இவ்வளோ கொண்டாடுறோம், பல நூறு விவேகானந்த விவேகானந்தரை நான் பிராமி, பல நூறு விவேகானந்தர்களை நாம் இழந்து விட்டோம். அதற்கு தடையாக ஜாதி இருக்கிறது, அதனால் அதை உடையினார். என்னை போன்ற சீடர்களுக்கு சாதியை சம்மட்டி கொண்டு அடின்னு சொல்லிட்டு போனார். நம்ப முடிகிறத? ஒரு பிராமண குரு சாதியை சம்மட்டி கொண்டு அடினார். நான் சம்மட்டி கொண்டு அடிக்கிறேனோ இல்லையோ, உங்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இதை மனிதர்களாக ஏற்படுத்தி கொண்ட ஒரு கூத்து. தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார்கள் அவர்கள். They are all psychologically oppressed. அதுதான் மனோதத்துவ ரீதியாக பல ஒரு நூறு வருடம் ஐநூறு வருடங்களாக நீ மட்டமானவன், நீ மட்டமானவன், நீ மட்டமானவன் சொல்லிக்கொண்டே வந்தால் தானாக அவர்கள் மட்டமாகி விடுவார்கள்.
முதல்ல அவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தி விடுவார்கள். அதற்கு பிறகு அவர்களே கூட நீயே போய் நீ இல்லை நீ உயர்வான சொன்னோட இல்லை இல்லை நான் மட்டமானவன் தான். தன்னை சுற்றியுள்ள மட்டமான விஷயமே அவனுக்கு ப்ரொஜெக்ட் ஆகும். அதையெல்லாம் பார்த்து கொண்டு நாங்கள் வசதி நாங்கள் வசதின்னா அவனை சுற்றி இருக்கிற உயர்வான விஷயமே ப்ரொஜெக்ட் ஆகும். அதை பார்த்து ஆமாம் அவங்க வசதி தான், அவன் மட்டம் தான், என்ன தான் மட்டம் மட்டம் தான், இப்படியே போயிடும். அப்படி வீணான சமுதாயம் தான் இது. அதனால் முதல்ல நீங்கள் குறைந்த அளவில் இருந்தாலும் தூக்கி எறியுங்கள். மிகவும் ஆழ்ந்து சிந்தித்து பொறுமையாக நிதானமாகவே தூக்கி எறியுங்கள். ஒரு ஆத்திரத்துலலாம் தூக்கி எறியாது. நம்மளுக்கு அநியாயம் பண்ணுறாங்க, நம்மளை இப்படி பண்ணிட்டாங்க, அது வேண்டியதில்லை. சிந்தித்து அறிவிலே தெளிவு பெற்று தூக்கி எறியுங்கள். தூக்கி எறிந்து விட்டால் யாரும் உங்களை ஒன்றுமே அசைக்க முடியாது. அவன் சொன்னான் நீ அடிமை என்று, நான் ஒப்புக்கொள்ளவில்லை என்று சொன்னார் காந்தியடிகள். நான் ஒப்புக்கொள்ளும் பொழுதுதான் அவன் ஜெயிக்கிறான்னு சொன்னார். அப்படிதான் சத்தியாகிரகம் ஜெயிச்சுது. ஆங்கிலேயன் நீ அடிமைன்னு சொன்னான், இல்லை நான் உனக்கு அடிமை இல்லை நான் சொன்னேன். அவன் அடித்து உதச்சி ஜெயிலில் போட்டு நீ அடிமைன்னு ஒத்துக்கோனா நான் ஒத்துக்க மாட்டேன், நான் செத்தாலும் சாவனும் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னான். அந்த புடிவாதம் தான் சுதந்திரம்னார். அதே போல் இந்த ஜாதி இருப்பது என்று சொல்லும் சொல்லியும் அவர் கடவுள் படைத்தான் என்ற கடவுளோடு அதை தொடர்புபடுத்தியும் இது சொல்லும் பொழுதெல்லாம் நீங்கள் ஒத்துக்கொள்ளாதீர்கள், அவ்வளவுதான். அவன் எவ்வளோலாம் சொல்லட்டும், எவ்வளோ ஒன்றா விளக்கம் சொல்லட்டும், உறுதியாக இருங்கள். இல்லை, ஜாதி என்பது மனிதனாக ஏற்படுத்தி கொண்டது. உங்களுக்கு அதன் ஆழ்மான ஆழ்ந்த உண்மையும் சொல்லிவிட்டேன். பல நூறு வருடங்களாக சைக்காலஜிக்கலி அப்ரஸ்ட், அவ்வளோதான். மனோதத்துவ ரீதியாக அந்த அளவுக்கு ஆழ்ந்த சூழ்ச்சியோடு செயல்படுத்தி மட்டமாக்கப்பட்டவர்கள் எல்லாருமே இல்லையா? ஏன் கருவறை பூஜையில் உன்னை ஏன் போக முடியல? இவ்வளோ பேர் எண்ணிக்கையில் அதிகமாக தானே இருக்கிறீங்க. மற்ற நடுஜாதி நடுஜாதியினர் என்று சொல்லுகிறவர்கள் கூட சொல்கிறேன், ஏன் அவர்களால் அவர்களை எதிர்த்து நீந்தி அவர்கள் இரண்டு பர்சன்ட் மூன்று சதவீதம் தான், ஏன் அவர்களை தூக்கி வெளியில் எறிந்து விட்டு இவர்களால் போய் கருவறை போய் செய்ய முடியவில்லை? ஆனால் எல்லாருமே சைக்காலஜிக்கல் தேரா சைக்காலஜிக்கலே அப்ரஸ்ட். அதை சொல்ல வர அவர்களே அதை ஏற்றுக்கொள்ள வைத்து விடுகிறார்கள். நீ மட்டும் கருவறை வெளியில் தான் இருக்கணும், நாங்கள் வசதி நாங்கள் தான் உள்ள பூஜை போகணும். அதனால் இதில் அந்த ஜாதி இந்த ஜாதிலாம் இல்லை, மொத்த Non-brahmin ஜாதியுமே அவர்கள் ஒரு தீனி போடப்படுகிறது நடுச்சாதியினருக்கு. அவர்கள் அவர்கள் வெறுப்பேற்றி விட்டவுடன் அந்த வெறுப்பை எங்கு போய் தனித்துக் கொள்வதுன்னு தெரியாமல் அவர்களுக்கு கீழே வேறு ஜாதிகளை கண்டுபிடித்து அவர்கள் அவர்களிடம் அதை தொற்று வியாதியை போல தங்களுடைய ஜாதி அவர்களிடம் பெற்ற அந்த ஜாதி இழிவை இவர்களிடம் அவர்கள் செலுத்தி இவர்கள் கொஞ்சம் குரூர மகிழ்ச்சி அடைகிறார்கள்.
உள்ளே நுழைந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சைக்காலஜிக்கல் பிளேஸ் விளையாட்டு, மனோதத்துவ ரீதியான விளையாட்டு. அதில் அதை உடச்சி சிலுத்துக்குன்னு எழுந்திருந்தவர்கள்லாம் ஜெயிச்சான். மற்றவர்கள் வந்து ஆற்றில் அடித்து கொண்டு செல்லப்படுகிறவர்கள் போல அப்படியே போகிறார்கள். நீங்கள் அப்படி போகாதீர்கள். ஜாதியை வைத்து உங்களுக்கு தகுதி இல்லை என்று சொன்னால் பொறுமையாக உங்களை முதலில் தகுதிப்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ நான் கேட்கிறேன், நான் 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 சொல்கிறேன், நான் அண்ணாமலையாரை தரிசனம் செய்திருக்கிறேன். எனக்கு எப்படி அண்ணாமலை கருவறை பூஜை செய்வது எனக்கு எப்படி தகுதி இல்லாமல் போனது? பூஜை செய்கிறவர்கள் யாரும் அண்ணாமலை தரிசனம் பண்ணுறதில்லை. நான் கேட்க முதலில் என்னை தகுதிப்படுத்திக் கொள்ளுன்னு சொன்னார் குருநாதர். இதை அப்படியே ஒரு பக்கம் வைத்து விடு, ஜபதவம் தியானம் செய்து தகுதிப்படுத்தி கொண்டு அப்புறம் பேசு, அப்போ அதில் உண்மை இருக்கும். நான் தெளிவாக சொல்கிறேன், எனக்கு தகுதி இருக்கிறது, இது அநியாயம் என்று சொல்கிறேன். ஜாதியை வைத்த டெடிகேட்டட் லைஃப் என்னுடையது. ஆனால் உங்களுக்கெல்லாம் உலக ஆசை இருப்பது போல என்னை போன்றவர்களுக்கு கருவறையிலே அந்த இறைவனை மனதார ஆசை தீர பூஜை புனஸ்காரம்லாம் செய்து வழிபட வேண்டும் என்பது என்னை போன்றவர்களுடைய ஆசையாக இருக்கலாம். இதற்கு நீங்கள் செய்கின்ற அநீதி இது என்று நான் தைரியமாக பேசுகிறேன். இப்பொழுது யாரும் வந்து என்னை அசைத்து விட முடியாது. அதே போல் உங்களையும் நான் சொல்கிறேன், நீங்கள் கூட நீங்கள் அந்த நிலை ஜாதியாக இருந்தாலும் சரி, அந்த அத்தனை நிலை ஜாதி நிலைகளையுமே தவறானவை தான். அவை அனைத்துமே இவர்களால் திணிக்கப்பட்ட ஒரு கூத்து, மனிதன் அடிக்கின்ற இறைவன் பெயரால் ஏமாற்றுகிறார்கள், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ தான் கம்முன்னு இருப்பான், பயந்துக்கணும். அந்த பயபக்தியை தவறாக உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இதில் மீண்டு வருவது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆயிரக்கணக்கான வருஷம் ஊறி போச்சு அது எண்ணத்திலும் ரத்தத்திலும். பொறுமையாக இதில் ஆத்திரப்பட்டாலாம் உங்களால் விடுபடவே முடியாது. ஆத்திரப்பட்டால் சண்டை வரும், அவ்வளோதான், வன்முறைகள் வரும், அவ்வளோதான். ஆனால் அறிவை கொண்டு ஜெயித்து வந்து விட வேண்டும். அறிவை கொண்டு உணர்ந்து உங்கள் அளவிலே தெளிவாக இருக்க வேண்டும், அசையக்கூடாது. யாராவது உங்களை வந்து நீ உனக்கு தகுதியற்ற ஜாதி என்று நீ சொன்னால், அவர்கள் சொன்னால் நாம் அசையக்கூடாது. அமைதியாக இருந்து பொறுமையாக, இல்லை எனக்கு தகுதி இருக்கிறது என்று பொறுமையாக சொல்ல வேண்டும். அதுதான் காந்திய முறை ஜெயித்தது. அப்படிப்பட்ட பீரங்கி துப்பாக்கியெல்லாம் வைத்து கொண்டிருந்தால் கூட அவர் இதுதான் சொன்னார், இல்லை இவர்களை வந்து அதே துப்பாக்கி பீரங்கி வைத்தெல்லாம் ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவன் எக்கச்சக்கமாக வச்சுக்கிறான். அவன் எப்படி ஜெயிக்க முடியும்? பிடிவாதத்தால் ஜெயிக்க முடியும். முதல்ல தெளிவு பெறு. அவன் உன்னை அடிமை என்று சொன்னால் நான் அடிமை இல்லை என்பதில் நீ தெளிவாக இரு. அப்போ உன்னை அடிமை ஒத்துக்கன்னு போட்டு அடிச்சான்னா ஒத்துக்காத, செத்துப்போ அதை விடன்னார்.
அவனால் ஒன்றும் செய்ய முடியல. அவருடைய கோட்பாடை முதல்ல கிண்டல் அடிச்சான் எல்லாம். அதுக்கு பிறகு அவர் கோட்பாடு தான் ஜெயிச்சது. பெரிய பெரிய அரசர்கள், ராஜாக்கள், சத்திரர்கள், வீராண்ணா எல்லாரும் பிடிச்சி தூக்கில் போட்டான். அறத்துண்டு கட்டின காந்தியினுடைய அந்த எண்ண வலிமையை மக்களுக்கு செலுத்தி ஜெயிச்சு காட்டினார். சுதந்திரம் கொடுத்து ஓடியே போயிட்டான். அதே போல தான் நீங்களும் தெளிவு பெறுங்கள். முதல்ல அமைதியாக சிந்தனையிலே தெளிவு பெறுங்கள். பிறர் அசைத்தால் அசையாதீர்கள். அவர்கள் அசைப்பார்கள், விதவிதமான விளக்கத்தினால் அசைப்பார்கள். அதான் வழி வழியாக அவர்களுக்கு அதில் அனுபவம். ஆனால் என்னிடம் வருகிற நீங்கள் அசையாமல் அமைதியாக இருந்து பொறுமையாக தெளிவாக இருந்து உங்கள் உள்ளத்திலே வாங்கி கொள்ளாதீர்கள் இவைகளை. அதுதான் இவ்வளவு தூரம் நான் விளக்கமாக சொல்லுகிறேன். புத்த பகவானும் Non-brahmin, நானும் Non-brahmin, நீங்களெல்லாம் Non-brahmin தான். நீங்கள் முயற்சி செய்தால், நீங்கள் இவைகளை பயிற்சி செய்தால் உங்களால் பல உயர்ந்த ஆன்மீக நிலைகளை எட்டி பிடிக்க முடியும். முன்னால் சிந்தனையற்றிருந்து பின்னால் விழிப்படைந்து தெளிவடைந்தவன் மேகத்திலிருந்து விடுபட்ட சந்திரனைப் போல் இந்த உலகை ஒளிவரச் செய்கிறான். பாவத்தை நல்வினையால் மறைக்கும் ஒருவன் மேகத்திலிருந்து விடுபட்ட சந்திரனைப் போல் இந்த உலகை ஒளிவரச் செய்கிறான். இருளே இவ்வுலகின் இயற்கை. இங்கு சிலரே உண்மையை காண முடியும். வலையிலிருந்து தப்பிய பறவைகள் போல சிலரே சொர்க்கம் செல்லுகின்றனர். இவைதான் இன்றைய தம்மபத பாடங்கள். இவைகளை உங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தி பயனடையுங்கள்.